இது ஆவாரம் செடி தானே? இது ஆவாரம் செடி தானே? ஆமாம். இது என்ன செடினே தெரியலை. ஆமாம், சின்ன வயசுலேயே இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இது என்ன செடினே எனக்கு தெரியல. இந்த குட்டி குட்டியாக காய் கிடக்கு மாதிரி தான் கிடக்கு. அங்கே ஒரு ஆவாரம் செடி இருக்குது பாரு. உனக்கு ஆவாரம் செடிங்கிறது முன்னாடி தெரியுமா?
இல்லை, எனக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் தெரியும்.
உனக்கு எப்படி தெரியும்?
எங்கள் சித்தப்பா சொல்லி தந்தாங்க.
ஆ, பாரு, பூ நல்லா பூத்தும் கிடக்கு, கீழே காஞ்சும் கிடக்கு. ஆனால் சூப்பர் மார்க்கெட்டில் இதை பேக்கெட் போட்டு காய வச்சு விற்கிறத பார்த்துருக்கேன் நான். ஆமாம், ஃபுல்லாக நிறைய இடத்துல இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் ஊருக்கு பின்னாடி உள்ள இடம். மழை காலத்தில் இந்த அளவுக்கு நல்லா பசுமையாக இருக்கும் வியூ. வெயில் காலத்தில் இதே இடத்துல நான் வேணால் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இதே இடத்துல எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள் இந்த வியூ. மழை காலத்தில் நல்லா பசுமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எருக்கு செடி, இது கொழுஞ்சி, இதை வந்து காட்டு புளின்னு சொல்லுவாங்க.
இதில் உடச்சா பால் வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். இந்த எருக்கு செடியை பார்த்துட்டு திருப்பி அங்கே தாண்டி போயிட்டேன், வீடியோ எடுத்து திரும்ப தான் வந்தேன். சின்ன வயசில் என்னென்னா நாங்கள் வந்து விளாடுவோம் விளாங்காட்டில், அங்கே கிரிக்கெட் விளாடுவோம். விளாடும்போது முள் குத்திட்டுன்னு வைங்களேன், இந்த எருக்கு செடி இலையை உடச்சி அதில் பால் மாதிரி வரும். என்ன வருது பாருங்க. இதை வந்து அந்த முள் குத்துன இடத்துல வச்சா அந்த முள் அப்படியே பிதுங்கி வெளியில் வந்துடும், வலிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நான்லாம் வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி வச்சுருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.